அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைய தினம் ஆஹ், மிக முக்கியமான ஒரு பதிவோடு உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது மனிதண்ட தவிர்க்க முடியாத பல தேவைகள் இருக்கின்றன. அதுல முக்கியமான ஒன்றுதான் போக்குவரத்து. இந்த போக்குவரத்தை பொறுத்த வரைக்கும் ஆஹ், பொது போக்குவரத்து இருக்கின்றது. பொது போக்குவரத்துலையும் ஆஹ், அரச போக்குவரத்து, அதே போல தனியார் போக்குவரத்து இருக்கின்றன. இதே போல மனிதனுடைய அத்தியாவசிய தேவைகளை அங்குமிங்குமாக உடனுக்குடன் நிறைவேற்றத்துக்கு அஹ், சில தனியார் வாகனங்களை போக்குவரத்து சாதனமாக பயன்படுத்துகின்ற வழமை இருக்கின்றது. அந்த அடிப்படையில் கார் பயன்படுத்தப்படுது, வேன் பயன்படுத்தப்படுது, ஆட்டோ பயன்படுத்தப்படுது. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், சாதாரண நடுத்தர மக்களினுடைய அல்லது வறிய மக்களினுடைய ஆஹ், வாழ்வியல் தேவையில உண்டான போக்குவரத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு சாதனமாக இருப்பது இந்த ஆட்டோ. இந்த ஆட்டோ சம்பந்தமாக ஒரு சில கம்ப்ளைண்ட்கள், அதாவது எப்படி சொல்றேன்னு சொல்லி சொன்னால், அஹ், சில தகவல்கள் அஹ், எனக்கு வந்து சேர்ந்துக்குது. இது சம்பந்தமாக கட்டாயமாக அஹ், பதிவு ஒன்றை போடணும் என்று சொல்லி வினயமாக வேண்டிக் கொண்டதற்கு இணங்க இந்த பதிவை போடுறேன். உண்மையில இந்த ஆட்டோவை பொறுத்த வரைக்கும் இதுதான் சாதாரண மக்களினுடைய ஒரு போக்குவரத்து முறைமையாக இருந்து கொண்டிருக்குது. இதுக்கு மேலால போறதுக்கு எந்த விதமான கெப்பாசிட்டியும் வறிய மக்கள்கிட்ட இல்லை. ஆகவே அந்த அடிப்படையில் இப்போ நகர்ப்புறங்களை பொறுத்த வரைக்கும் அது பிரச்சனை இல்லை. ஏன்னு சொல்லி சொன்னால் அங்கே ஒரு யூனிஃபார்மாக ஒரு முறைமை வந்துட்டுது. என்னன்னு சொல்லி சொன்னால் மீட்டர் சிஸ்டம். இந்த மீட்டர் சிஸ்டம் வந்திருக்கிற காரணத்தினால யாரும் அதில் என்ன செய்ய இயலாதுன்னு சொல்லி சொன்னால் அநியாயமோ அல்லது வந்து ஆஹ், கொஞ்சம் ஆஹ், வித்தியாசமான முறையில் நடந்து கொள்றதுக்கான எந்த சந்தர்ப்பமும் அங்கே இல்லை. உதாரணமாக ஒரு ஆள் ஏறிட்டு போறான்னு வைப்போமே, ஏறிட்டு போகிற போது அவர் மீட்டரை வாட்ச் பண்ணிட்டு போகலாம். தன்னுடைய பொக்கெட்டில் இவ்வளவுதான் இருக்குன்னு சொல்லி சொன்னால் இதுக்கு மேலே மீட்டர் ஓடுதுண்டா கூட அந்த இடத்துல இறங்கி தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்யறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. ஆனால் கிராமப்புறங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சிஸ்டம் ஒன்று இல்லாத காரணத்தினால அஹ், சில ப- முரண்பாடு முரண்பாடான நிலைமைகள் ஏற்பட்டு கொண்டிருக்குது. ஆஹ் அண்மையில ஒரு ஆள் என்னுடைய ஒரு நண்பர் ஆஹ் வெளி மாவட்டத்துல கடை ஒன்று செய்து கொண்டிருக்கிறார். அவர் சொந்த இடம் என்ன எங்கன்னு சொன்னா இங்கே காக்கையங்குளம் தான். அவர் எனக்கு விடயமாக ஒரு ரிக்வஸ்ட் பண்ணார். என்னன்னு சொல்லி சொன்னால், சார் ஆஹ் இதை நீங்க கட்டாயமா ஒரு பதிவு ஒன்று போடணும். என்னன்னு சொல்லி சொன்னா, எனக்கு நடந்த அனுபவம்னு சொன்னார். அதாவது ஒரே ஸ்டேஷன்ல அல்லது ஸ்பாட்ல இருந்து ஆஹ் மூன்று முறை தன்னுடைய உறவினர்கள் மூன்று ஆட்டோக்களை ஹயர் பண்ணிக்கிறாங்க. அந்த மூன்று ஆட்டோக்களும் வித்தியாசமான ரேட்டுகளை சார்ஜ் பண்ணிக்கிறாங்க. ஒரு ஆள் முந்நூறுரூவா, இதுக்குள்ள தூரம் எவ்வளோன்னு சொன்னால் ரெண்டரை அல்லது மூன்று கிலோமீட்டருக்கு உள்ளால. ஒரு ஆள் முந்நூறுரூவா சார்ஜ் பண்ணிக்கிறார், ஒரு ஆள் நா ஐநூறுரூவா சார்ஜ் பண்ணிக்கிறார், இன்னும் ஒரு ஆள் எட்நூறுரூவா சார்ஜ் பண்ணிக்கிறார். இது எந்த விதத்தில் சார் நியாயம் என்று சொல்லி அவர் கேட்கிறார். ஆகவே இது நியாயமான ஒரு விஷயம்தான். ஆகவே உண்மையில் வந்து இந்த விஷயத்தில் வந்து ஆட்டோ ஓட்டுநர்கள் வந்து ஒரு மக்களுக்கு பாதிப்பில்லாத ஒரு சார்ஜை நீங்கள் ஏதோ ஒரு அடிப்படையில் வந்து நீங்கள் கதைச்சி பேசி செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் உங்களுக்கு இருக்குது. என்னென்னு சொல்லி சொன்னால், இவ்வாறான ஒரு சீல் சூழ்நிலை என்பது வந்து ஒரு உண்மையிலே வந்து ஏற்றுக்கொள்ள இயலாத ஒரு சூழ்நிலை தான். உண்மையில இந்த பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பார்க்குறோம் கூடுதலாக ஹயர் பண்ணி போகிறேன்னு சொல்லி சொன்னால் வவுனியாவுக்கு ஹயர் பண்ணி போவார்கள். இந்த பிரதேசத்திலேருந்து வவுனியாவுக்கு ஹயர் பண்ணி போகிற கூடுதலான ஹையரிங் அங்கே தான் இருக்குது, வவுனியாக்கான ஹையரிங். ஆனால் இந்த வவுனியாவுக்கு ஹயர் பண்ணி போகிறவர்கள்ட்டையும் வித்தியாசமான சார்ஜஸ் இரு இருப்பதை பலரும் சொல்லுகிறார்கள். ஆகவே இதில் ஒரு யூனிஃபார்மான ஒரு நிலைமைக்கு வரணும் கட்டாயமாக. என்னென்னு சொல்லி சொன்னால், சிலர் ரெண்டாயிரம் ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க, சிலர் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லி சொன்னால், இப்போ உதாரணமாக நீங்கள் யாரையாவது ஹயர் பண்ணி கொண்டு போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால், அவர்கள் அங்கு வவுனியாவுக்கு போனதுக்கு பின்னால் அவர்களுடைய அந்த அவர்கள் செலவழிக்கிற நேரத்தை பொறுத்து நீங்கள் மேலதிக சார்ஜஸ் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஒன் ஹவர் நீங்கள் ஒரு எக்ஸ்கியூஸ் ஒன்று கொடுக்கலாம். அந்த ஒன் ஹவருக்குள்ளே அவர் வேலையை முடிச்சுட்டு வரேன்னு சொன்னால் உதாரணமாக ஒரு நியாயமான ரேட் டூ தௌசண்ட்னா டூ டூ தௌசண்ட் எடுக்கிறது பொருத்தமாக இருக்குது. அதை விடுத்து நீங்கள் என்ன செய்யலாதுன்னு சொல்லி அதாவது இப்போ உதாரணமாக சிலர் வந்து கூடுதலாக டைம் எடுக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால், ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் டைம் செலவழிக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் மேலதிகமாக ஒரு நியாயமான ரேட்டை சார்ஜ் பண்ணி எடுக்கிறது பிரச்சனை இல்லை. அதை விட்டுட்டு நீங்கள் என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொன்னால், ட்ராப் பண்ணிட்டு வாரத்துக்கும் ரெண்டாயிரத்து அஞ்சூறுவான்ற ஒரு ரேட் வந்து அது கூடுதலான ரேட்டுன்றது பொதுவாக இங்கே பிரயாணம் செய்கிற மக்களால் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அதே போல தான் இந்த உள்ளூரில் சின்ன சின்ன ஹேரல் போகிற போது இந்த மாதிரி நான் ஏழு ஏழவை சொன்ன மாதிரி முந்நூறுரூவா, ஐநூறுரூவா, எண்ணூறுரூவா. இப்போ உதாரணமாக முந்நூறுரூவாக்கும் எண்ணூறுரூவாக்கு இடையில ஒரு பாரிய ஒரு டிஃப்ரெண்ட் ஒன்று இருக்குது. ஆகவே ஒரே தூரம் தான், ஒரே தூரத்தை ஒரு ஆள் முந்நூறுரூவாக்கும் ஒரு ஆள் எண்ணூறுரூவாக்கும் ஓடுறேன்னு சொன்னால் அது உண்மையிலே நியாயம் இல்லாத ஒரு விஷயம். ஆகவே இந்த விஷயத்துல கொஞ்சம் நாங்கள் எல்லாரும் எங்களோட உறவினர்கள், நண்பர்கள், அயலவர்கள் தான் இருக்கிறோம். ஆகவே நாங்கள் அவர்களுக்கு இது ஒரு சர்வீஸ் தான் ஒரு அடிப்படையில். உங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்குது, அதே சமயம் நீங்கள் ஒரு சர்வீஸ் ஒன்றை செய்கிறீங்க. அந்த சர்வீஸை ஒரு திருப்திகரமான சர்வீஸாக செய்யுங்க. என்னென்னு சொல்லி சொன்னால், நீங்கள் இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் பரக்கத்துன்னு ஒன்று இருக்குது, அதுலேயும் நம்பிக்கை வைக்க வேணும். பரக்கத்துனா இறைவனுடைய அருள், அதாவது திருப்தி, அபிவிருத்தி. இந்த பரக்கத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நியாயமாக அவர்களுடைய மனம் குளிர்ற மாதிரிக்கு யாரோட பிரயாணிகளோடு நடந்து கொள்ளோம் என்று நடந்து கொண்டோம் என்று சொல்லி சொன்னால், இந்த நாங்கள் நினைக்கிற ஐநூறுரூவா எடுத்தால் பெரிய ஆளாயிரம் என்று அப்படி இல்லை. அதை விட பன்மடங்கு உங்களோட வாழ்க்கையில அபிவிருத்தி கிடைக்கும் என்ற ஒரு மறைமுகமான நம்பிக்கையை கொண்டவர்கள் தான் இஸ்லாமியர்கள். அதே போல ஏனைய மதமும் அவ்வாறான விஷயங்களை தூண்டுது. அவை இந்த விஷயத்துல கொஞ்சம் ஒரு நியூட்ரலாக, நடுநிலையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்பாக கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.